ஹாய், நம்ம வீட்டு பிரம்ம கமல் செடி அப் அபூர்வமாக, அதாவது எதிர்பார்க்காத டைமில் பூத்துருக்கு. இந்த டைமில் வந்து பிரம்ம கமல் பூ வராது, ஒன்லி மழை நேரம் மட்டும்தான் வரும். பட் இந்த டைம் ஸ்பெஷலாக பூத்துருக்கு. அந்த வீடியோ தான் சின்ன அரும்பில் இருந்து எப்படி பூ வரைக்கும் வருது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலையோட அந்த ஒவ்வொரு கார்னரும் கட்டான மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் புதுசாக இலைகள் வரும். அந்த இடத்துல தான் நமக்கு மொட்டும் வரும். இலைகள் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த இலைகள் வந்து கொஞ்சம் மெல்லிசாக தெரியும், மொட்டு வரும்போது கொஞ்சம் குண்டாக தெரியும். அந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் தான். இதை பார்த்தீங்கன்னா தெரியுதா, கொஞ்சம் குண்டாக இருக்கும். அப்படின்னா இது அரும்புன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நாள் ரொம்ப குட்டியாக தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா பல்பு மாதிரி குட்டியாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே, கொஞ்சம் லைட் க்ரீன் கலரில் இருக்கும். அடுத்தது நாலாவது நாள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குட்டி இல்லை, கொஞ்சம் அழகான ஒரு பல்பாக தெரியுது. இப்போ அஞ்சாவது நாள், இப்போது ஒரு பத்து நாள் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக ஒரு சின்ன தண்டு மாதிரி வந்து ஒரு பல்பு மாதிரி கீழே தெரியும். இப்போது நான் ஒவ்வொரு நாளும் அதோடய வளர்ச்சி எப்படி இருக்கும்னா தண்டு நீண்டுகிட்டே வரும், கீழே மொட்டு அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், பெரிய பல்பு மாதிரி இருக்கா. அந்த ஸ்டெம் வந்து நல்லா குண்டாக பெருசாக நீட்டமாக வரும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு, எவ்வளோ அழகாக நீட்டமாக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். அந்த தண்டும் பெருசாகும், கீழே அந்த மொட்டும் ப பல்பு மாதிரி இருக்குல்ல, அதுவும் இன்னும் நல்லா பெருசாகிட்டே வரும். மறுபடியும் டூ டேஸ் கழித்து பார்க்குறக்கே அழகாக இருந்தது. நல்லா வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்டு வந்து வளைய ஆரம்பிக்கும். வளைய ஆரம்பித்தாலே நமக்கு வந்து பூ பூக்க ஆரம்பிக்க போகுது அது அப்படின்னு அர்த்தம். அதுலேருந்து மூணாவது நாள் பூ வந்து விரிய ஆரம்பிச்சிடும். இப்போ மறுபடியும் டூ டேஸ் கழித்து பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இப்போது எப்படின்னா அந்த குண்டாக இருக்கிற பகுதி வந்து ஒயிட் கலர் வரல, அதே இது பூக்கிற அன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் சைஸும் பெருசாக இருக்கும், அந்த அழகாக அதில் கொஞ்சம் ஒயிட்டாக தெரியும். நமக்கு அந்த தண்டு வளைஞ்சாலே மூணு நாளில் நமக்கு பூ வரப்போகுது அப்படிங்கிறது மீனிங். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பூ வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த செடி நம்ம வீட்டில் வைக்கும்போது என்ன அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதனால் நம்ம இந்த செடியை நம்ம கண்டிப்பாக வீட்டில் வைக்கலாம். துளசி செடி எப்படியோ அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து இது முப்பது நாள் ஆயிடுச்சு. தண்டு அந்த தண்டு நல்லாவே வளைஞ்சிருச்சு. அந்த மொட்டு பாருங்கள் நல்லா குண்டாகவும் இருக்குது, ஒயிட்டாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? அப்போ இன்றைக்கி வந்து பூ விரிய போகுதுன்னு அர்த்தம். மத்தியானத்துலேருந்தே பூ விரிய ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு ஒரு மணிக்கு போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நல்லா குண்டாகவும் நல்லா ஒயிட் அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மேலே உள்ள அந்த முடி மாதிரி இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு ஒன் ஹவருக்கும் ஒருக்கா நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். அழகாக இருக்குல்ல, நல்லா பெருசாக வரும். ஆக்சுவலி இது பா இது வந்து ஒரு கள்ளி செடியோட ஃபேமிலி தான். நம்ம ஊர் சைட்லலாம் ரோடு பக்கத்தில் அந்த சப்பாத்தி கள்ளி இருக்கும் தெரியுமா? அதாவது அது வந்து சிப்பாய் கள்ளின்னு சொல்லுவாங்க. நீள நீளமாக இருக்கும்ல, அதோட பூவும் இதே மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் பறித்து நம்ம விளையாண்டுருக்கோம்ல, அதே மா அதே தான். பட் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது அது கொஞ்சம் ஹார்டாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும், அந்த தண்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். பட் இது வந்து நல்லா அப்படி வளைஞ்சு மெல்லிசாக இருக்குது. இப்போ பாருங்கள், நாலு மணிக்கு நல்லாவே பெருசாயிருச்சு. அந்த ஒயிட்டு வந்து அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மேலே இருக்கிற முடி மாதிரி இருக்கிறது கொஞ்சம் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு அஞ்சு மணி வீடியோ. அஞ்சு மணிக்கு ஓரளவுக்கு நல்லாவே குண்டாக மாறிடுச்சு. நல்லா அழகாக விரிகிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து நல்லா வேகமாக விரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா லைவ் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால் இதுக்கப்புறம் உள்ள வீடியோவை நம்ம வந்து லைவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக விரிஞ்சதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு எல்லாமே நல்லா சூப்பராக விரிஞ்சிருச்சு. சூப்பரான அழகு, வெள்ளை வெள்ளைன்னு வாசம் வந்து மல்லிகைப்பூ வாசம் வரும், அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து குளிர் நேரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா எட்டு மணிக்கே நல்லா சூப்பராக விரிஞ்சிரும். இன்னும் ஒன்பது மணி ஆச்சுது. பார்க்குறக்கே அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு பூஜையை போட்டுட்டு காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு விட்டுட்டேன். இந்த பூவை வந்து இங்கே உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பூ எத்தனை மணிக்கு பூக்குதோ அத்தனை மணிக்கு ஒரு பூஜை பூ பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு பூவை கட் பண்ணி சிவனுக்கு வந்து படைப்பாங்க அந்த பூவை. இது இது கரெக்டாக அதே மாதிரி பாருங்கள், திங்கக்கிழமை பூத்திருக்கு. சிவனுக்கு உகந்த மலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது பேர் வந்து பிரம்மகமல். ஆனால் சிவன் கோயிலில் கொண்டு கண்டிப்பாக கொண்டு எல்லாருமே வச்சுருவாங்க. நமக்கு குளிர் அதிகமாக இருக்கிறதுனால நான் எடுத்துகிட்டு போகல, செடியிலே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். காலையில் ஏழு மணிக்கு எழும்பி வந்து பார்த்தேன். அப்பவும் பூ வந்து அப்படியே, அதாவது இந்த பூவை பொறுத்தவரையில் பன்னெண்டு மணிக்கு அப்புறமே சுருங்க ஆரம்பிச்சிடும். காலையில் பார்த்தா நல்லா சுருங்கிரும். பட் ஆனால் இது அப்படி இல்லை, காலையில் ஏழு மணி வரைக்குமே சூப்பர்.